வணக்கம். நாங்கள் இப்பொழுது மூன்றாவது பரீட்சையின் இறுதி பக்க எட்டாவது பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கத்தில் சந்திக்கின்றோம். இந்த பயிற்சிகள் சில வினாக்கள் கடினம் போல இருப்பது இயல்புதான். ஆனால் அது கடினமல்ல. நீங்கள் அதை வாசித்து புரிந்து கொண்டால் அது இலகுவானது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான சொல்லை இந்த பரீட்சைத்தாளர் சொல்லியிருக்கிறேன். இது என்னுடைய முன்னோடி எதிர்பார்க்கை பரீட்சைத்தாள் என்று. இந்த எதிர்பார்க்கை என்பதன் கருத்தை நான் கொஞ்சம் விரிவாக சொல்ல வேண்டியிருக்கின்றது. காரணம் என்னென்றால், சிலர் நினைப்பார்கள் எதிர்பார்க்கை என்றால் இதே கேள்வி அப்படியே பரீட்சையிலே வரலாம் என்று. தயவுசெய்து அப்படி கருதிவிட வேண்டாம். ஆனால் இந்த பரீட்சைத்தால் நீங்கள் செய்யக்கூடிய ஆற்றல் இருந்தால், சுயமாக வாசித்து விளங்கி, அதாவது கிரகித்து அதற்கு விடையளிக்கும் ஆற்றல் இருந்தால், இதே போன்று வேறு முறையில் கேட்கப்படுற வினாக்களுக்கு, ஏனென்றால் உங்களுக்கு ஒரு 14 தலைப்புகளுக்குள்ள தான் அரச பரீட்சையில் வினாக்கள் வினாத்தாள் ஒன்றுக்கு வினாக்கள் தொடுக்கப்படுகின்றது. அப்போ இந்த 14 தலைப்புகளை ஆதாரமாக வைத்துத்தான் நாங்களும் பரீட்சைத்தாள்களை தயாரிக்கின்றோம். அப்போ இந்த நான் மட்டுமல்ல, ஏனைய ஆசிரியர்களும் அப்படித்தான். எல்லோருமே கடின முயற்சி செய்கிறார்கள். அவர்களை எல்லாம் பாராட்ட வேண்டும். அப்போ இந்த 14 தலைப்புகளுக்கு தான் வருகின்றபடியால் நீங்கள் ஒன்றுக்கு சிந்திக்க பழகி கொண்டால், அதாவது ஒவ்வொரு பரீட்சையின் ஒவ்வொரு 14 தலைப்புகளில் உள்ள ஒவ்வொரு வினாவுக்கும் விடையளிக்கிற முயற்சியில் நீங்கள் ஈடுபடுகின்ற போது, உதாரணமாக தகவல்களை ஒழுங்கமைத்தல் என்றால் அது சொற்களாக இருக்கலாம், சித்திரப்படங்களாக இருக்கலாம், வடிவங்களாக இருக்கலாம், சம்பாஷணை உரையாடலாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதை ஒழுங்கமைக்கிற ஆற்றல் உங்களுக்கு இருக்குமாயிருந்தால் இந்த பரீட்சையில் எதிர்பார்ப்பு வினா என்று அதை சொல்லிவிடலாம். இங்கே பலவையாக தலைப்புகள் இருக்கின்றபடியால் நான் ஒவ்வொன்றாக உங்களுக்கு விளக்கம் தந்து கொண்டிருக்க முடியாது. நீங்கள் அதாவது பிரதியீடு, தகவல்களை ஒழுங்கமைத்தல், ஒற்றுமை தொடர்பு காணுதல், வேற்றுமை தொடர்பு காணுதல், ஒற்றுமை வேற்றுமை இயல்பு மாறுதல், காரண காரியங்களை இனங்காணுதல், தர்க்கித்தல், நிபந்தனைகள் அதாவது தரப்பட்ட தரவுகளுக்கேற்ப செயற்படுதல் போன்ற பல தலைப்புகள் இருக்கின்றது. அந்த தலைப்புகளில் நீங்கள் ஒரு வினாவை சந்திக்கின்ற போது அந்த வினாவை வாசித்து விளங்கி விடையளிக்க தெரிந்தால் அரச பரீட்சையில் எந்த மாதிரி அந்த தலைப்புக்குள்ள வார வினாக்களுக்கும் நீங்கள் விடையளிக்க முடியும் என்ற ஆணித்தரமான கருத்தோடு தான் நான் இது எதிர்பார்க்கை வினாத்தாள் என இதற்கு ஒரு மகுடம் சூட்டியிருக்கிறேன். அதனை நீங்கள் வெற்றிகரமாக விளங்கி கொண்டு பரீட்சைத்தாளில் உள்ள அனைத்து 5 பரீட்சைத்தாளையும் 40 பக்கப்படி 4 5 200 வினாக்கள் தொடுத்திருக்கிறேன். அதில் ஓரளவு கிட்டத்தட்ட ஒரு 50 வினாக்களாவது ஓரளவு கடினம் போல் இருக்கலாம். ஆனால் கடினம் அல்ல. அது கடினம் போல் இருப்பது காரணம் என்றால் வாசித்து புரிந்து கொள்ள முடியாத பட்சத்திலே ஒழிய அது வாசித்து புரிந்து கொள்ளுகின்ற பட்சத்திலே இலகுவானது. இப்பொழுது மூன்றாவது பரீட்சைத்தாளின் இறுதி பக்க 8வது பக்க விடைகான் விளக்கத்தில் சந்திக்கின்றேன். நன்று. தொடர்ச்சியாக பார்வையிடுவோம். நன்று.
வணக்கம். இது தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை 2025 எதிர்கொள்வதற்காக மாணவர்களுக்கு நடத்தப்படுகின்ற வகுப்பு. இந்த வகுப்பில் நாங்கள் என்னுடைய எதிர்பார்க்கை முன்னோடி பரீட்சை தாள்களுக்கு விடை காணும் விளக்கங்கள் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் நாங்கள் மூன்றாவது முன்னோடி பரீட்சையில் மொத்தம் 5 முன்னோடி எதிர்பார்க்கை பரீட்சைத்தாள்கள் வெளியிட்டிருக்கிறேன். அவை ஒவ்வொன்றும் 8 பக்கமாக இணைந்து 40 பக்கம். இது எதிர்பார்க்க பரீட்சை என்று சொல்வதற்கான கருத்தை ஏற்கனவே பல தடவை உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். அதாவது இதிலே வருகிற வினாக்களுக்கு வாசித்து விளங்கி விடை சொல்ல முடிந்த பிள்ளை நிச்சயமாக அரச பரீட்சையிலே வருகின்ற கேள்விகளையும் விளங்கி விடை கூறும் ஆற்றலை பெற்றுவிடும் என்பது முக்கியமான கருத்து. சரி, இந்த 8வது பக்க வினாக்கள் 4 வினாக்கள் தான் இருக்கின்றன. சாரி, 4 அல்ல, 3 வினாக்கள் தான் இருக்கின்றன. அந்த 3 வினாக்களுக்கும் அரோனிகா எனும் மாணவி மிக தெளிவாக விடை காணும் விளக்கம் வழங்கப் போகின்றார். நாங்கள் கேட்போம். இப்பொழுது நான் அந்த பக்கத்தை காட்சிப்படுத்தி அந்த பக்கத்தில் உள்ள வினாக்களுக்கு அரோனிகாவை விடை விளக்கம் சொல்லுமாறு கேட்கப் போகின்றேன். அப்ப அரோனிகா அந்த கேள்விக்கான விடை விளக்கத்தை தெளிவாக வழங்குவா என எதிர்பார்க்கிறேன். கொஞ்சம் நிதானமாக, ஸ்பீடாக வாசிக்காமல் நிதானமாக பொறுமையாக வாசித்து விடை காண் விளக்கம் சொல்லுங்க அரோனிகா.
கட்டத்தினுள் உள்ள ABCD எனும் மூன்று உருக்களில் எதனை இணைத்து ஓட்டுவதன் மூலம் சதுரமுகி ஆக்க முடியாது என்று கேட்டிருக்கு. இதுல பார்த்தோம்னா முதலாவது ஏ இணைச்சி அமைக்கலாம் ஒரு சதுரமுகி, பி இணைச்சு ஒரு சதுரமுகி அமைக்கலாம். ஆனா சி அமைக்கிறதுக்கு ஒன்று மேல ஒன்று கீழே வந்திருக்கும், பி அமைக்கிறதுக்கு ஒன்று மேல ஒன்று கீழே வந்திருக்கும். அப்ப பி என்ற சதுரமுகி அமைக்க இயலாது சார். சி என்ற சதுரமுகி அமைக்க இயலாது.
அப்ப
என்ன?
இது அமைக்க முடியாததம்மா?
சி.
சி. ஓ, அதாவது இது சதுரமுகி சார்பான கேள்வி. அதாவது கட்டத்தினுள் உள்ள ABC எனும் மூன்று உருக்களில் எதனை இணைத்து ஒட்டுவதன் மூலம் சதுரமுகி ஆக்க முடியாது. அப்ப சதுரமுகி என்ற உடனேயே எங்களுக்கு அதன் உச்சிகள், விளிம்புகள், முகங்களின் எண்ணிக்கை தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். இப்ப ஒரு சதுரமுகியை கீறுற முறையை நான் உங்களுக்கு முதல் சொல்லித்தாரன். ஒரு சதுரத்தை கீற வேண்டும். கீறி போட்டு 3 சாய்கோடுகள் கீற வேண்டும். அந்த சாய்கோடுகளை சரியான அளவுமானத்துல இணைக்க வேண்டும். அப்ப இது ஒரு சதுரமுகியாக பெறுகின்றது. இப்ப நான் கீறுகின்ற போது அளவு கொஞ்சம் தவறாக இருக்கலாம், ஆனால் நீங்க சரியாக கீறினால் இது அழகான ஒரு சதுரமுகியாக கிடைக்கும். இப்ப இந்த சதுரமுகியில இருக்கின்ற முகங்கள், உச்சிகள், விளிம்புகள் என்பது எங்களுக்கு மனப்பாடமாக தெரியும் என எதிர்பார்க்கிறேன். முகங்கள் என்பது 6, தட்டையான மேற்பரப்பு 6. உச்சிகள் என்பது மூலை 8, விளிம்பு என்பது ஓரம் 12. இப்ப எங்களுக்கு இந்த அட்டைக்கீலங்களை மடித்து ஒட்டுகின்ற போது எவை இங்க முக்கியத்துவம் என்றால் இந்த ஓரங்கள், விளிம்புகள், ஓரங்கள் ஒன்றோடொன்று பொருந்த வேணும், அதாவது இணைய வேணும். அப்ப நாங்க இதுல படித்திருக்கிறோம், இதுல 12 ஓரங்கள் இருக்கின்றது, விளிம்புகள் 12 இருக்கின்றது. அப்ப இந்த விளிம்புகள் இணைய வேணும் என்றதான் முக்கியத்துவம். அப்ப நாங்க மீள பார்ப்போம். இந்த 12 விளிம்புகள்ல ஒவ்வொன்றிலையும் அதாவது எத்தனை விளிம்புகள் இணைந்திருக்கிறது என்றால், இங்க பாருங்க, இதுல 1 ஏற்கனவே இணைந்திருக்கு, 2 இணைந்திருக்கு, 3 இணைந்திருக்கு, 4 இணைந்திருக்கு, 5 விளிம்புகள் இணைந்திருக்கு.
அதே மாதிரி மற்றவற்றிலும் 5 தான். இப்ப இங்க பார்ப்போமா இருந்தால் 1 2 3 4 5 இணைந்திருக்கு. இங்க பார்த்தால் 1 2 3 4 5 இணைந்திருக்கு. அப்ப இணையாம இருக்கிறத அப்ப 7 இருக்கும். ஏன் 12ல 5 இணைந்திருந்தால் இணையாம இருக்கிறது 7. இந்த 7 தான் இணைந்தால் ஒரு சதுரமுகி உருவாக முடியும். இந்த அடிப்படை கருத்தை வைத்துத்தான் நாங்கள் கேள்வியில மிக விரைவாக தெளிவாக சொல்ல முடியும். அப்போ 7 ஓரங்கள் பொருந்த வேணும் என்றால் இதுல அதாவது இங்க 1 2 3 4 5 6 7 7 ஓரங்கள் பொருந்துமாறு இருக்கின்றது. ஆனா அந்த பொருந்துகின்றதும் சரியான அமைப்பில இருக்கணும். அது கண்ணால் பார்க்கவே உங்களால புரியும். இதிலேயும் பார்த்தால் 1 2 3 4 5 6 7 ஓரங்கள் இருக்குது. அப்ப இதுக்கும் பொருந்தினா சதுரமுகி வரும், இதுக்கும் பொருந்தினா சதுரமுகி வரும். இங்கே பார்த்தால் 1 இது 2 இதுவும் 2 தான். ஏன் இது இதுக்கு மேலதான் பொருந்தது ஒரே இடத்துல. அதாவது இது சரி 2 இது 3 2 எடுத்துக்கொள்வோமே, இது இதுல பொருந்தும், மேல வந்து இது இங்க பொருந்தும் 3. அடுத்தது இது ரெண்டும் ஒரே இடத்துல பொருந்துகின்றபடியால் இது 3 4வது என்றுதான் கருதலாம், 5 இருந்தாலும். அதாவது இங்க பாருங்க 1 2 3 இது 4 என்கின்றது. இது முதலாவதோடு சேருகின்றபடியால் அப்ப இது ஒன்றாக கருதினால் மொத்தம் 3, நாலாவது அல்ல. ஏன் இது இதோட இணையுது. அப்ப 3 ஓரங்கள்லாம் பொருந்துது. அப்ப ஏற்கனவே எங்களுக்கு தெரியும் 12 ஓரங்கள்ல 5 ஓரங்கள் இயற்கையாகவே பொருந்தி இருக்குது. அப்ப இங்க 3 தான் பொருந்துகின்றது, 8 பொருந்துகின்றது. அப்ப 4 ஓரங்கள் பொருந்தாமல் திறந்தபடி இருக்கின்றது. ஆகவே இதிலே மூன்றாவது சி தான் இணைத்து ஒட்டுவதன் மூலம் சதுரமுகி ஆக்க முடியாது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, இனி அடுத்த வினாவுக்கு அரவணிக்கா விடை விளக்கம், அதாவது 39வது வினாவுக்கு விடை விளக்கம் தரப்போறா, கேட்போம். சொல்லம்மா.
ஒரு நிகழ்வின் மூன்று சந்தர்ப்பங்களில் சரியான ஒழுங்குமுறையில் எழுதப்பட்டுள்ள விதத்தை காட்டும் விடையை தெரிவு செய்க கேட்டிருக்கு. முதலாவது வந்து பாடசாலை செல்லுதல், பரீட்சை செய்தல், சுற்றம் எழுதுதல், பாடசாலை செல்லுதல் சரி, ஆனா சுற்றம் எழுதின பிறகுதான் பரீட்சை செய்யணும். இப்ப முதலாவது விட பிழையான விட. ரெண்டாவது விடை மருத்துவமனை செல்லுதல், மாத்திரை உட்கொள்ளல், சிகிச்சை பெறுதல். மருத்துவமனை செல்றதும் சரி, ஆனா சிகிச்சை பெற்றா பிறகுதான் அதுக்குரிய மாத்திரைகளை தருவாங்க, அதுக்கு பிறகுதான் நாங்க உட்கொள்ளுவோம். அப்ப ரெண்டாவது விடை புல. மூன்றாவது விடை கடுதாசி எடுத்தல், கடிதம் எழுதுதல், தபாலுரையில் இடுதல். அது சரியா இருக்கு. இந்த கடுதாசி எடுத்து கடிதம் எழுதுவோம், எழுதின பிறகு அதுக்கு முத்திரையொட்டி தபாலுரையில விடுவோம். இப்ப மூன்றாவது விடை பொருத்தம் சார்.
ஒரு நிகழ்வின் மூன்று சந்தர்ப்பங்கள் சரியான ஒழுங்குமுறையில் எழுதப்பட்டுள்ள விதத்தை காட்டும் விடையை தெரிவு செய்க. இதில் ஒரு நிகழ்வு, ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடக்கின்ற செயல், அதை மூன்று நிகழ்வுக்காக மூன்று சந்தர்ப்பங்களாக தரப்படுகிறது. அது எது சரியான ஒழுங்கிலே அந்த தகவல்களை சரியாக ஒழுங்கமைத்த, அதாவது காரண காரிய தொடர்போட ஒழுங்கமைத்த விடையை தெரிவு செய்ய சொல்லி கேட்கப்படுகின்றது. இப்ப எங்களுக்கு தெரியணும் காரண காரியம். அநேகமான காரியத்துக்கு காரணம் இருக்கின்றது. ஒரு காரியத்தை நாங்கள் செய்கிறோம் என்றால் அதற்கு ஒரு காரணம் பின்னாலே இருக்கத்தான் செய்யும். அது சில வாக்கியங்கள்ல வெளிப்படையாக புலனாகும், சிலதுல புலனாகாமல் இருக்கலாம். அதாவது காரியத்துக்கான காரணம். அப்ப இங்கே மூன்று நிகழ்வுகள்ல நாங்கள் ஒழுங்கமைக்கிற போது, சந்தர்ப்ப ஒழுங்கு அமைக்கின்ற போது எங்களுக்கு தெரியணும், முதல் நிகழ்வுக்கும் அடுத்த நிகழ்வுக்கும் இடையிலே ஒரு தொடர்பு இருக்கும். அதான் முதலாவது நிகழ்வு இரண்டாவது நிகழ்வுக்கு ஒரு காரணமாக இருக்கணும். அப்பதான் இரண்டாவது காரியமாகும். இரண்டாவது நிகழ்வு மூன்றாவது நிகழ்வுக்கு ஒரு காரணமாக இருக்கணும். அப்பதான் மூன்றாவது நிகழ்வாகும், அதாவது காரியமாகும். அப்ப காரண காரியம் எங்களுக்கு புரிந்து கொள்கிறது. இப்ப நாங்க பாடசாலைக்கு போறோம் படிக்கிறதுக்கு. அப்ப காரணம் படிப்பதற்காக பாடசாலை செல்கின்றோம். அப்ப காரணம் முதல்ல இருக்கு, காரியம் பின்னாலே இருக்கு. வாழைப்பழத்தோல் சறுக்கியதால் வழுக்கி விழுந்தான். ஒருவன் வாழைப்பழத்தோல் சறுக்கியதால் வழுக்கி விழுந்தான். வழுக்கி விழுந்தான் காரியம், காரணம் வாழைப்பழத்தோல் சறுக்கியதால். அதே போல காரணத்தை தொடர்ந்து காரியம் இருக்கும். அது சில வாக்கியங்கள்ல காரணம் புலப்படும், ஆனால் காரணம் புலப்படும், காரியமும் புலப்படும். ஆனால் சில வாக்கியங்கள்ல காரணம் புலப்படாத காரியம் மட்டும் புலப்படும். அது மறைமுகமாக இருக்கும்.
காரணம் இல்லாமல் காரியம் இருக்காது என்று நாங்கள் கருதி கொள்வோம். இப்ப இதுல மூன்று சந்தர்ப்பங்கள்ல பாடசாலை செல்லுதல் என்ற ஒரு செயல், எதற்காக பாடசாலை செல்கின்றோம்? படித்து பரீட்சை செய்து பரீட்சையில சித்தியடைந்து அதற்குரிய வெகுமானத்தை, அதாவது அதற்கு உரிய சலுகைகளை அனுபவிப்பதற்கு. அப்ப பாடசாலை செய்து பரீட்சை செய்தல் என்றது பொருந்தினாலும் இதுக்கு இது பொருந்தும். பாடசாலைக்கு செல்றது படித்து பரீட்சை செய்கிறது தான். ஆனால் பரீட்சை செய்கிறதோட சுற்றெண்ணை எழுதுறதை ஒப்பிட்டால் எது முதல்ல? சுற்றெண் எழுதிய பிறகுதான் பரீட்சைத்தாள் செய்ய வேண்டும். பரீட்சை செய்ய போற நியதி. ஆனா பரீட்சை செய்யறதுக்கு முதல் பரீட்சைத்தாள தந்தோன்னு சுற்றெண்ணை எழுதின பிறகுதான் பரீட்சையை செய்ய ஆரம்பிக்கிறோம். அப்ப இது காரண காரிய ஒழுங்குமுறை தவறாக இருக்கின்றது. பாடசாலை செல்லுதல், பரீட்சைத்தாள பெறுகின்றோம், அது இங்க மறைமுகமாக இருக்கின்றது. சுற்றெண்ணை எழுதுகிறோம், பிற பரீட்சை தாளை செய்கின்றோம். அப்ப காரண காரியம் மாறி இருக்கின்றது. அப்ப முதலாவது விடை தவறு. மருத்துவமனை செல்லுதல், அங்க நாங்கள் என்ன செய்கின்றோம்? சிகிச்சை பெறுதல், அதுக்குத்தான் அவர்கள் மருந்தை தருகிறார்கள், அதை உட்கொள்ளுகின்றோம். அப்ப அது காரண காரியம் தொடர்பு தவறு. இப்ப மூன்றாவது வழியை பார்ப்போம். ஒரு கடுதாசியை எடுக்கின்றோம், கடிதத்தை எழுதுகின்றோம், எழுதி முடித்து விட்டோம். அதை பிறகு என்ன செய்கிறோம்? கடிதத்தை மடித்து தபால் உரையில் இடுகின்றோம். அப்ப இதை மடித்து தபால் உரைக்க இடுகின்றோம். அப்ப இது சரி. முதலாவது கடிதாசி எடுத்த பிறகு கடிதம் எழுதுதோம், எழுதிய கடிதத்தை தபால் உரையில் இடுதல். அப்ப இதுல இந்த நிகழ்வுகள் தகவல்கள் ஒழுங்காக இருக்கின்றது, 1 2 3 என. ஆகவே இந்த வினாவுக்கு மூன்றாவது விடையே பொருத்தம் என்பது பொருத்தமான விடை. இனி நாங்கள் இந்த பக்கத்தின் இறுதி வினாவுக்கு அரோனிகா விடை விளக்கம் தரப்போரா கேட்போம். சொல்லுங்கம்மா அரோனிகா.
சகல முகங்களும் நிறந்தீட்டப்பட்ட இப்பெரிய சதுரமுகியை 5 5 5 125 சிறிய சதுரமுகிகளாக வெட்டினால் ஒரு முகமேனும் நிறந்தீட்டப்படாத சிறிய சதுரமுகிகள் எத்தனை கிடைக்கும் என்று கேட்டுருக்கு. இதுல பார்த்தோம்னா நீளம் 5, உயரம் 5, அகலம் 5, 5 5 25 25 125 குச்சிகள் இருக்குது. இதுல வந்து முதலாவது 3 பக்கம் நிறுத்தப்பட்டது பார்க்கணும். 3 பக்கம் நிறுத்தப்பட்டதுன்னா அது உச்சிகள். உச்சிகள் வந்து சதுரமுகிக்கு 8 இருக்கு. அப்ப 3 பக்கம் நிறுத்தப்பட்டது 8.
ரெண்டு பக்கம் நிறந்தீட்டப்பட்டது வந்து விளிம்புல பாப்போம்டா, ஒரு விளிம்புல 3 இருக்குது, அப்படி 12 விளிம்பு இருக்குது. 12 3 36, ரெண்டு பக்கம் நிறந்தீட்டப்பட்டது. ஒரு பக்கம் நிறந்தீட்டப்பட்டது ஒரு முகத்துல 9 இருக்குது, அப்படி 6 முகம் இருக்குது. 6 9 54 குச்சிகள் அப்படி இருக்குது. இப்ப ஒரு முகமே நிகழ்த்தப்படாதது குச்சிக்கு அப்ப இவ்வளத்தையும் கூட்டினோம்டா உங்களுக்கு 98 குச்சிகள் வரும். அது மொத்த குச்சிகள் வந்து 125. 125ல 97 கழிக்கணும், 98 கழிக்கணும். கழிச்ச வார விட 27. 27 வந்து ஒரு முகமேனும் நிறந்தீட்டப்படாத சிறிய சதுரமுகி குச்சிகள் சார். முதலாவது விடை.
Very good, very good. சரி, இப்ப நான் கேள்விக்கான விடை விளக்கத்தை கொஞ்சம் தெளிவுபட விளக்கம் தர விரும்புகிறேன். அப்ப கொஞ்சம் கவனிங்கோ பிள்ளைகள். இது ஒரு சதுரமுகி சார்பான கேள்வி. இதில் என்னென்றால் சகல முகங்களும் நிறந்தேற்றப்பட்ட இப்பெரிய சதுரமுகியை 5 தர 5 தர 5, 5 25, 25 தர 5 125 சிறிய சதுரமுகிகளாக வெட்டினால் ஒரு முகமேனும் நிறந்தேற்றப்படாத சிறிய சதுரமுகிகள் எத்தனை கிடைக்கும் என்று கேட்கப்படுகின்றது. இப்ப முதல்ல உங்களுக்கு ஒரு வினாவின் போது சதுரமுகியின் முகம் விளிம்பு, முகம் உச்சி விளிம்புகள் சொல்லி தந்தனான். அதாவது ஒரு சதுரமுகியிலே இருக்கின்ற முகங்கள், உச்சிகள், விளிம்புகள் என்பது எங்களுக்கு மனப்பாடமாக இருத்தல் வேண்டும். அதாவது இதில் இருக்கிற முகங்கள் மொத்தம் 3 முகங்கள், கண்ணுக்கு தெரியும் 3, கண்ணுக்கு தெரியாம 3 இருக்கும். அப்ப முகங்கள் 6. உச்சி என்பது மூலை. இங்கே எங்களுக்கு தெரிகின்ற உச்சிகள் இப்படியாக இருக்கின்ற 7 இருக்கின்ற போது ஒரு உச்சி அது கண்ணாடி குச்சியாக இருந்தால் அது கூடி தெரியும். 8 உச்சிகள், 8. மற்றது விளிம்புகள், ஓரங்கள். இந்த ஓரங்கள் நிலைக்குத்தாக 4 ஓரங்களும் கிடையாக அதாவது 8 ஓரங்களும் இருக்கும். கீழே கிடையாக 4 ஓரங்கள், மேல கிடையாக 4 ஓரங்கள், நிலைக்குத்தாக 4 ஓரங்கள். அப்ப விளிம்புகள் மொத்தம் 12 இருக்கும் என்பது எங்களுக்கு புலனாக வேண்டும். முதல் கருத்து அது. அப்ப சதுரம் என்றாலே எங்களுக்கு தெரியும் 4 பக்கங்களும் சமனானவை.
அதாவது சதுரம் என்றால் 4 பக்கம் சமனானது. இங்கே சதுரமுகி என்கின்ற போது அந்த 6 சதுரமான முகங்களை உடையது. அப்பதான் அந்த நீள அகல உயரம் சமனாக இருக்கின்றது என்பது எங்களுக்கு புலனாகும். அப்ப இதிலே இந்த சதுரமுகியிலே 5 என்பது நாங்க நீளமாக கருதினால், என்றால் சதுரம் என்னைக்க சமன் என்றபடியால் நீள அகலம் என்று சொல்ல முடியாது. ஆனா நாங்க அதை கணிப்புகளுக்காக நீள அகலம் என்று தான் சொல்றோம். சதுரம் என்றால் 4 பக்கமும் சமன். ஆனா அதை நாங்க நீளம் அகலம் என்று, நீளம் அகலம் சமன் என்பதுதான் இந்த கருத்து. அடுத்தது இதுல உயரம், உயரமும் சமனாக இருக்கின்றது. அப்ப இதுல ஒன்று நீளமாக இருந்தால் அடுத்தது அகலம், அடுத்தது உயரம். அப்ப நீளம் 5, அகலம் 5, உயரம் 5. அப்ப 5 5 25, 25 25, 25 தர 5, 125 சிறிய சதுரமுகிகள் கிடைக்கின்றன. இதுல நிறமைய பூசி போட்டு, அதாவது இவற்றை பிரிப்போமாக இருந்தால், நிறமைய பூசின பிரித்தால் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கோ. இதுல முகங்களாக இருக்கிற 6 முகத்திலையும் ஒரு முகம் நிறந்தீட்டப்பட்டதாக இருக்கும். அதாவது உச்சிகளாக இருக்கிற 8 உச்சிகளும் 3 முகம் நிறந்தீட்டப்பட்டதாக இருக்கும். விளிம்புகளாக இருக்கிற 12 விளிம்புகளும் இது முகங்கள் நிறந்தீட்டப்பட்டதாக இருக்கும். இப்ப நான் இந்த கேள்விக்கு விளக்கம் தருகின்ற போது உங்களுடைய திறமை, நீங்க விளங்கிக் கொள்ற ஆற்றல் தான் இங்கே மிக முக்கியமானது. இப்ப கவனிங்கோ, இதுல நாங்கள் இந்த அளவையும் தான் முகமாக கொள்வோம். ஏன் மிகுதியே முகமாக கொள்ளவில்லை என்றால் அது விளிம்போடு உச்சியோடு தொடர்பாக இருக்கின்றது. அப்ப இதிலே 9 முகங்கள் இருக்கின்றது. நிறமை பூசப்பட்ட 9 முகங்கள் இருக்கின்றது. அப்ப 6லயும் 6 பக்கம் இருக்கிறார் 6 முகம், அதுலேயும் 6 9 54 முகங்கள் ஒரு மை பூசப்பட்டதாக இருக்கும். நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கோ. இது பரீட்சையில இதுவரையில கேட்கப்படாத விடயம். இப்படி ஒரு சதுரமுகியை தந்து எதிர்பார்க்கலாம் பரீட்சையில.
மற்ற இதுல உச்சியாக இருக்கின்ற இந்த 8 உச்சிகள் ஆக 8 தான். இந்த 8 உச்சிகள்ல 7 தான் எங்களுக்கு தெரியுது. அந்த ஒன்று தெரியாததும் சேர்த்து 8 உச்சிகளும் 3 முகம் நிறந்தீட்டப்பட்டது. அப்ப 8 உச்சிகள்ல 8 தான் வரும், 3 முகம் நிறந்தீட்டப்பட்டது. இது ஒரு முகம் நிறந்தீட்டப்பட்டது, இது 3 முகம். இந்த விளிம்புகள் தான் 2 முகம் நிறந்தீட்டப்பட்டது. விளிம்பாக நாங்கள் இதிலே எத்தனையே கருதணும்? ஒன்றிலே பாருங்கோ, 1 2 3. மற்றது விளிம்பு, அடுத்தது மற்ற விளிம்புகள்ல நல்லா கவனித்துக் கொள்ளுங்கோ. இதுல விளிம்புகளாக இருக்கிறத நாங்க, அதாவது இதுல எத்தனை விளிம்பு இருக்கின்றால் சதுரமுகில 12 விளிம்பு இருக்கின்றது. 12 விளிம்புகள்ல இருமுகம் நிறந்தேற்றப்பட்ட விளிம்புகள் எத்தனை என்றால் ஒரு விளிம்பில 3. அப்ப 12 3 36 தான் ஒரு இருமுகம் நிறந்தேற்றப்பட்டதாக இருக்கும், 2 முகம். அப்ப எங்களுக்கு தெரியுது 54 8 36. இருமுகம் நிறந்தேற்றப்பட்டது 36. ஏன் 3 படி 12 3 12 36. 3 முகம் நிறந்தேற்றப்பட்டது 8 உச்சிகள். அடுத்தது முகங்கள் 9 படி 9 6 54 பெறுகின்றது. இந்த இதிலே இந்த எண்ணிக்கையை 125 கழிப்போமாக இருந்தால், 125 இருந்து அதாவது இந்த எண்ணிக்கையை கழிப்போமாக இருந்தால் எங்களுக்கு நிறம் தீட்டப்படாத சதுரமுகி குற்றிகள் எண்ணிக்கை தெரியும். இப்ப இதை கூட்டி பார்ப்போம். 12 18 1 98. அப்ப இதுல 98 கழிக்கிறோம். தயவு செய்து எல்லாரும் சவுண்டை மீட் பண்ணிக்கொள்ளுங்க. அப்ப 15 8 14 7. இப்போ ஒன்றை கடன் எடுத்து விட்டோம். இங்க 11 இருக்கு. 11ல 9 போனால் 2. அப்ப 27 குற்றிகள் தான் ஒரு முகமும் நிறம் தீட்டப்படாததாக இருக்கும். இந்த அடிப்படை கருத்தை புரிந்து கொண்டீர்களா இருந்தால் இப்போ உங்களுக்கு இதுக்குள்ள நிறம் தீட்டப்படாம இருக்கிறது எது என்றால் இந்த 9க்கு உள்ளே இருப்பது. இது அல்ல, இது ஒரு முகம் நிறம் தீட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி இதுலேயும் இந்த 9 ஒரு முகம் நிறம் தீட்டப்பட்டிருக்கு. இந்த 3 தான் நாங்கள் கண்ணால பார்க்கலாம். இந்த மேலேயும் இந்த ஒரு முகம் நிறம் தீட்டப்பட்டிருக்கு. அப்போ உள்ளுக்கு இருக்கிற 3 தர 3 தர 3 நீளந்தர அகலந்தர உயரம். இப்ப இதை நீளமாக கருதினால் இது அகலம், இது உயரம். அப்ப 3 3 9 9 3 27 என்பது கேள்விக்கான விடையாகும்.
அதாவது நாங்கள் கடந்த கால அரச பரீட்சை தாள்களில் இப்படி வினாக்கள் வந்திருந்தாலும் இந்த விஸ்தீரணமாக முழுக்க இந்த கேள்விகள் இன்னும் அடங்கவில்லை என்பதை கவனத்தில் கொண்டு எதிர்பார்க்கையாக கற்றுக்கொள்ளலாம். நன்றி.